ஆணவ மலம் என்பது உயிரை உடம்பினில் சிறைப்படுத்தி பொய்யாகிய இந்த உலகத்தை காட்டி மெய்யாகிய இறைவனை நம்மிடம் மறைப்பது ஆகும். இந்த ஆணவ மலச்சார்பு உயிருக்கு இல்லை என்றால் உடலில் கட்டுப்படுதலும் வினைகளை செய்தலும் பிறவிச் சுழியில் சிக்கி தவிப்பதும் நமக்கு இருக்காது. ஆணவ மலம் விளைவிக்கும் செருக்கே யான் எனது என்ற போலி உணர்வு. எல்லாம் நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறது, எல்லாமே என்னுடையது அப்படின்னு ஒரு நினைப்பு. இதெல்லாம் கொடுப்பது நமக்கு ஆணவம்தான். இந்த அவல நிலை நீங்க வேண்டும் என்றால் உயிர் அருள் வழி நிற்க வேண்டும், அருளோடு ஒன்றாகி நிற்க வேண்டும். அபரஞானமாகிய மெய்நூல்களை அருள் என்கின்றது சைவ சித்தாந்தம். சாத்திர தோத்திரங்கள் காட்டும் வழியில் சிறிதும் தவறாமல் அதன் வழி நிற்றலே அருளோடு ஒன்றாகி நிற்றல் என்பதாகும். அப்படி சிவாகம நெறி நின்று சிவபுண்ணியங்களை செய்தால் உடம்பினுள் சிறைப்பட்டிருக்கும் நம்மை மீட்டு முக்தியை தந்தருள சத்குரு எழுந்தருள்வார். திருச்சிற்றம்பலம்.